ஆதியும் அந்தமும் இல்லாகரும் பெரும் ஜோதியாம் பாட கேட்டேயும் வாட்டடங்கண் மாதேவலருதியோ வன்செவியோ நின் செவிதான் மாதேவன் வார்கழல்கள் வாழ்த்திய வாழ்த்தொலி போய் வீதி வாய் கேட்டலுமே விம்மி விம்மி மெய் மறந்த போதாரமளியின்மே நின்றும் புரண்டிங்கண் ஏதேனுமாகாள் கிடந்தாள் எண்ணே எண்ணே இதே என் தோழி பரிசேலோரெம்பாவாய். பாசம் பரஞ்சோதி என்பா இராப்பகல் நாம் பேசும்போதே போதி போதாரமளிக்கே நேசமு வைத்தனையோ நேரிழையாய் நேரிழையேர் சிசி இவையோ சிலவோ விளையாடி இயேசுமிட மீதோ விண்ணோர்களேத்துதற்கு குசுமலர் பாதம் தந்தருள வந்தருளி தேசன் சிவலோகன் தில்லை சீற்றம்பலத்தொள் ஈசனார் கண்பார்யா மாறேலோரெம்பாவாய். முத்தண்ண வெண்ணகையாய் முன் வந்ததிரெழுந்த அத்தனானந்தன் அமுதனன் தள்ளூரே தித்திக்கவே சுவாய் வந்தோங்கடை திறவாய் பத்துடையீரீசன் பழவடியீர் பாங்குடையேர் புத்தடியோம் புண்மை தீ தாட்கொண்டார் பொல்லாதோ எத்தோ நினன்புடைமை எல்லோ மறியோமோ சித்தமழகியார் பாடாரோனோ சிவனை இத்தனையும் வேண்டும் எமக்கேலோரம் பாவாய். உன்னி தில நகையா இன்னம் புலந்தென்றோ வண்ண கிளி மொழியா எல்லாரும் வந்தாரோ எண்ணி கோடுள்ளவா சொல்லுகோமாவளவோ கண்ணை தூயேன்றவமே காலத்தை போக்காதே விண்ணுக்கொரு மருந்தை வேதவெழு பொருளை கண்ணுக்கு இனியானை பாடி கசிந்துள்ளோம் உன்னைக்கு நின்றுருக யாமாட்டோம் நீயே தென்னி குறையேன் பாடேலோரெம்பாவாய். மாலறியா நான் முகனோ காணாமல இணை நாம் போலறியாமென்றுள்ள புக்கங்களே பேசோ பாலூரு தேன்வாய் படிரி கடை திறவாய் ஞாலமே விண்ணே பிறவே அறிவறியான் கோலமும் நம்மையான் கொண்டருளி கோதாட்டும் சீலமும் பாடி சிவனே சிவனேய ரோலமிடினோ உணரா யுணராய்கான் எல குழலி பரிசேலோரம்பாவாய். மானேனி நின்னலை நாளை வந்துங்களை நானே எழுப்புவ நின்றலும் நானாமே போன திசை பகராய் இன்னும் புலர்ந்தின்றோ வானே நிலனே பிறவே அறிவறியான் தானே வந்தெம்மை தலையளித்தாட்கொண்டருளோ வான்வார்கழல் பாடி வந்தோர்க்கும் வாய் திறவாய் ஊனே உருகா உனக்கே உருமமெக்கோ ஏனோர்க்கும் தங்கோனை பாடேலோரம் பாவாய். அன்னே இவையும் சிலவோ பல அமரர் உன்னர்கரியா நொருவ நிருஞ்சீரான் சின்னங்கள் ஏற்ப சிவனென்றே வாய் திறப்பாய் தென்னாவெனா முன் தீசேர் மெழுகோப்பாய் என்னானை என்னரையன் நின்ன முதன்றெல்லோமோ சொன்னோங்கேலவேரா இன்னந்துயுளுதியோ வண்ணெஞ்ச பேதையர் போல் வாழாகிடத்தியால் என்னே துயிலே பரிசேலோரோ பாவாய். கோழி சிலம்ப சிலம்போ கூரோகெங்கோம் எழிலியம்ப இயம்போ வெண்சங்கெங்கோ கேழில் பரஞ்சோதி கேழில் பரங்கருணை கேழில் விழு பொருள்கள் பாடினோம் கேட்டிலையோ வாழியதென்ன உறக்கமோ வாய் திறவாய் ஆழியானன்புடைமை யாமாரும் இவ்வாறோ உழி முதல்வனாய் நின்ற ஒருவனை ஏழை பங்காளனையே பாடேலோரம் பாவாய்.
முன்னை பழம் பொறுக்கும் முன்னை பழம் பொருளே பின்னை புதுமைக்கும் பேர்த்தும பெற்றியனே உன்னை பிரானாக பெற்ற உன் சீரடியோம் உன்னடியார்தால் பணிவோம் பாங்கவர்க்கே பாங்காவோம் அன்னவரே எம் கணவர் ஆவாரவருகந்த சொன்ன பரிசே தொழும்பாய் பணி செய்வோம் இன்ன வகையே எமக்கெங்கோ நல்கூதியேல் என்ன குறையோ மீலோ மேலோரெம்பாவாய். பாதாளம் ஏழுணகீழ் சொற்கழிவு பாதமலர் போதார் புனை முடியும் எல்லா பொருள் முடிவே பேதையொருபார் திருமேனியொன்றல்ல வேத முதல் விண்ணோரோ மண்ணும் துதித்தாலும் போத உலவா ஒரு தோழன் தொண்டருள கோதில் குலத்தரந்தன் கோயில் பிணா பிள்ளைகாள் ஏதவனூர் ஏதவன் பேர் ஆருற்றார் ஆரையலார் ஏதவனை பாடும் பரிசேலோரெம்பாவாய். மொய்யார் தடம் பொய்கை புக்கு முகேரென்ன கையார் குடைந்து குடைந்துன் கழல் பாடி ஐயா வழியடியோம் வாழத்தோங்கான் ஆரழல் போல் செய்யாவ நீராடி செல்வா சிறு மருங்கள் மையார் தடங்கள் மடந்தை மணவாளா ஐயா நீ ஆட்கொண்ட அருளும் விளையாட்டின் உய்வார்கள் உய்யும் வகையெல்லாம் உய்ந்தொழிந்தோம் எய்யாமற் காப்பாய் எமையேலோரெம்பாவாய். ஆர்த்த பிறவி துயர் கெடனாமார்த்தாடும் தீர்த்தனர் தில்லை சிற்றம்பலத்தே தீயாடும் கூத்தணிவானோ குவளையமும் எல்லோமோ காத்தும் படைத்தும் கரந்தும் விளையாடி வார்த்தையும் பேசி வலை சிலம்ப வார்க்கலைகள் ஆர்ப்பரவம் செய்ய அணிகுழன் மேல் வண்டார்ப்ப பூத்திகழும் பொய்கை குடைந்துடையான் பொற்பாதம் ஏத்தியிருஞ்சுனை நீர் தாடேலோரெம்பாவாய். பைக்குங்குவளை கார்மலரால் செங்கமல பைம்போதால் அங்கங்கிரு கிணத்தால் பின்னும் மரவத்தால் தங்கண் மலங்கழுவ வார் வந்து சார்தலினாள் எங்கள் விராட்டியோ எங்கோனும் போற்றி செய்த பொங்குமடுவீர் புகப்பாய்ந்து பாய்ந்துணன் சங்கஞ்சன் சிலம்ப சிலம்பு கலந்தார்ப்ப கொங்கைகள் பொங்க குடையும் புனல் பொங்க பங்கைய பூம்புனல் பாய் தாடேலோரெம்பாவாய். காதார் குழையாட பைம்புன்கல நாட கோதை குழலாட வண்டின் குழாமாட சீத புனலாடி சிற்றம்பலம் பாடி வேத பொருள் பாடி அப்பொருளாமா பாடி சோதி திறம் பாடி சூழ்கொன்றை தார் பாடி ஆதி திறம் பாடி அந்த மாமா பாடி பேதித்து நம்மை வளர்த்தெடுத்த பேய்வளைதன் பாதத்திரம் பாடி ஆடேலோரம் பாவாய். ஓருருகாலெம்பெருமான் என்றென்றே நம் பெருமான் சீரொருகால் வாயோவால் சித்தங்களி கூற நீரொருகாலோவா நெடுந்தாரை கண் பணிப்ப பாரொருகால் வந்தனையால் விண்ணோரை தான் பணியால் பேரறையர் கிங்கனே பித்தொருவராமாறும் ஆருருவரு வண்ண மாட்கொள்ளும் வித்தகர்த்தால் வாருருவ பூன்முளையீர் வாயாரணாம் பாடி ஏருருவ பூம்புணல் பாய் தாடேலோரே பாவாய். முன்னி கடலை சுருக்கி எழுந்துடையால் என்ன திகழ்ந்தெம்மை ஆருடையால் இட்டிடையின் மின்னி பொழிந்தெம்பிராட்டி திருவடிமேற் பொன்னஞ்சிலம்பேர் சிலம்போ திருப்புருவோ என்ன சிலை குலவி நந்தம்மை ஆளுடையாள் தண்ணீர் பிரிவில்லா எங்கோமா நண்பர்க்கு முன்னி அவள் நமக்கு முன்சுரகோமேனருளே என்ன பொழியால் மழையேலோரெம்பாவாய். செங்கணவன் பால் திசைமுகன் பால் தேவர்கள் பால் எங்கும் இல்லாததோர் இன்பம் நம்பாலதா கொங்குகண் குறுங்குழலி நந்தம்மை கோதாட்டி இங்கு நமில்லங்கள் தோறும் எழுந்தருளே செங்கமல பொற்பாதோ தந்தருளும் சேவகனே அங்கணரசை அடியோ கட்காரமுதை எங்கள் பெருமானை பாடினல் நலந்திகழ பங்கைய பூம்புணல் பாய் தாடேலோரெம்பாவாய். அண்ணாமலையான் அடிக்கமலம் சென்றிறைஞ்சோ விண்ணோர் முடியின் மணித்தோகை வீற்றார் போல் கண்ணாரி ரவி கதிர் வந்து கார்கரப்ப தன்னாரொளி மழுங்கி தாரகைகள் தாமகல பெண்ணாகி ஆனாய் அலியாய் பிறங்கொலி சேர் விண்ணாகி மண்ணாகி இத்தனையும் வேறாகி கண்ணாரமுதமுமாய் நின்றான்கழல் பாடி பெண்ணே பூம்புணல்வாய் தாடேலோர பாவாய். உங்கையர் பிள்ளை உனக்கே அடைக்கலமே ரங்க பழஞ்சோர்போ துக்குமச்சத்தாள் எங்கள் பெருமான் உனக்கொன்றுரை போங்கேள் எங்கொங்கை நின் நண்பர் அல்லாதோர் தோல் சேரற்க எங்கை உனக்கல்லா தெப்பணியும் செய்யற்க கங்குல் பகலெங்கண் மற்றொன்றும் காணற்க இங்கி பரிசே எமக்கென்கோ நல்குதியேல் எங்கெழில் ஞாயிறே எமக்கேலோரெம்பாவாய். போற்றி அருளுகனின் ஆதியாம் பாதமலர் போற்றி அருளுகனின் அந்த மாம் செந்தளிர்கள் போற்றி எல்லா உயிர்க்கும் தோற்றமாம் பொற்பாதம் போற்றி எல்லா உயிர்க்கும் போகமாம் பூங்கழல்கள் போற்றி எல்லா உயிர்க்கும் ஈராமினையடிகள் போற்றி மால் நான் முகனும் காணாத புண்டரீகம் போற்றியாமுய்ய ஆட்கொண்டருளும் பொன்மலர்கள் போற்றியாமார்கழி நீர் ஆடேலோரெம்பாவாய். திருச்சிற்றம்பலம் சிவசிதம்பரம் அருணாச்சலம். திருச்சிற்றம்பலம் சிவசிதம்பரம் அருணாச்சலம். திருச்சிற்றம்பலம் சிவசிதம்பரம் அருணாச்சலம்.